அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பலாக்கொட்டையும் முட்டையும் வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி ஒரு டைம் செஞ்சு கொடுங்க, வீட்டில் இருக்கவங்க அடிக்கடி செய்ய சொல்லி உங்களை தொல்லை பண்ணுவாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் எடுத்துக்கோங்க. க்ளீன் பண்ணால் பலாக்கொட்டையை இதில் சேர்த்துக்கலாம். நம்ம வெயிலில் காய வச்சு அதுக்கப்புறம் தோல் நீக்கினா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா ஒரு டைம் அலசிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி பலாக்கொட்டை வேகிறதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டு கலந்துட்டு இதை ஒரு 2 விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது வெந்துட்டுருக்க நேரத்தில் ஒரு மசாலா மட்டும் அரைச்சிக்கலாம். இப்போ நான் எடுத்திருக்க பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அரை மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். காரத்துக்கு 2 வரமிளகா எடுத்திருக்கேன். ஈக்குவல் அமௌண்ட்டில் 2 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். அதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 10 போல் உடச்ச முந்திரி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம எடுத்த எல்லா பொருளையும் வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு இதை நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ வந்து இதை வந்து எப்படி அரைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது. லைட்டாக திரி திரியாக இருக்கிற மாதிரி ஒரு 80% அளவுக்கு அரைஞ்சா போதும். அந்த மாதிரி இருந்தால் தான் இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம அதே நேரத்தில் அரைச்ச நேரத்தில் உங்களுக்கு வந்து நல்லா வெந்து வந்துருச்சு பலாக்கொட்டை. இப்போ தண்ணியை ட்ரைன் பண்ணி இதை தனியாக வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு பெரிய பாத்திரத்தில் தாராளமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஹோல் ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். 3 பட்டை, 3 கிராம்பு, 2 ஏலக்காய், கொஞ்சமாக பிரிஞ்சி இலை, ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. இதோட ஒரே ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமேட்டு 2 பெரிய வெங்காயத்தை ரஃபாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதக்கி விடுங்க. ரொம்ப வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகக்கூடாது, வெங்காயம் ரொம்ப இனிச்ச மாதிரி ஆகிடும். லைட்டாக இந்த மாதிரி கண்ணாடி ஸ்டேஜ் வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. அடுத்து ஒரு ஸ்பூன் அளவு நிறக்க வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கிளறிக்கலாம். இப்போ பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமேட்டு 2 பழுத்த தக்காளி பழங்களை ரஃபாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். இதில் நான் ரஃபாக மென்ஷன் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பொடி பொடியாக நறுக்கிடக்கூடாது, அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. ஓரளவுக்கு தெரிகிற ஷேப்பில் வெட்டிக்கணும் வெங்காயம் தக்காளியை. இப்போ தேவையான அளவு உப்பு, 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், இதெல்லாம் சேர்த்துட்டு இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இந்த அளவுக்கு மசாலா வாதம் பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமேட்டு நம்ம வேக வச்ச பலாக்கொட்டையை கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மசாலாலாம் நல்லா பலாக்கொட்டையில் இறங்கிரும். இப்போ நல்லா வந்து ஓரளவுக்கு வந்து மசாலா இறங்கினதுக்கு அப்புறமேட்டு ஒரு செம்பு அளவுக்கு இதில் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை மூடி போட்டுட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. நம்ம சேர்த்த வெங்காயம் தக்காளிலாம் கொதிச்சு வரணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா இந்த அளவுக்கு பபிள்ஸ் வர அளவுக்கு கொதிச்சதுக்கு அப்புறமேட்டு நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை இந்த சமயத்தில் சேர்த்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த பேஸ்ட்டை ஃபுல்லாக இதில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி மட்டும் சேர்த்து இதை அலசி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்ட அளவெல்லாம் வந்து இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க.
கலந்து விட்டுட்டிங்கன்னா இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இது கொதி வரட்டும். கொஞ்சமாக உப்பு தேவைப்பட்டுச்சுன்னா செக் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். இப்போ இதை சைடில் வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு பவுலில் நம்ம எடுத்துருக்க 3 முட்டையை சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கணும். உங்களுக்கு வந்து நல்லா வந்து நுர பொங்குற அளவுக்கு நீங்கள் அடித்து எடுத்துக்கணும். இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம அடித்த முட்டையை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உடனே நம்ம கரண்டி வச்சுட்டு லைட்டாக அந்த மாதிரி திரி திரியாக வர்ற அளவுக்கு கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். நம்ம சேர்த்த முட்டை வந்து ஒரே இடத்துல தங்கிடாமல் எல்லாத்தோடையும் கலக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் நம்ம சேர்த்த முட்டை நல்லா சாஃப்டாக நல்லா சூப்பராக வந்து ட்ராப் ட்ராப்பாக வந்து உங்களுக்கு வெந்து வரும். செம்ம சாஃப்டாகவும் இருக்கும். நீங்கள் முட்டை எப்படி சேர்க்கறனால எதுவும் கவுச்சி வாடை அடிக்குமா அப்படின்ற பயப்படவே தேவையில்லை. அவ்வளோ ஒரு வாசமாக சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம மொத்தமாக வந்து எத்தனை பேருக்கு செய்கிறோமோ அத்தனை முட்டை போடணும்னு அவசியமே இல்லை. இந்த மாதிரி கொஞ்சமாக போட்டாலே போதும். 2 மினிட்ஸில் எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமேட்டு ரெண்டே ரெண்டு தேங்காய் பத்தையில் திக்கான தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கோங்க, செம்ம ரிச்சாக இருக்கும். இப்போ அதை சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்த நிமிஷமே ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக நறுக்கின கொத்தமல்லி சேர்த்துட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் பால் சேர்த்தோன்னா ரொம்ப நேரம் வந்து கொதிக்க வைக்கக்கூடாது. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பலாக்கொட்டை போட்ட முட்டை குருமா ரெடி ஆகிடுச்சு. இந்த முட்டை குருமா ரெசிபி இடியாப்பம், சப்பாத்தி, பரோட்டாக்கெலாம் அல்டிமேட் காம்போவாக இருக்கும். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தடவையோட நிறுத்தவே மாட்டீங்க, அடிக்கடி செய்வீங்க. நான் இன்றைக்கி சப்பாத்தியோட இதை வச்சு சர்வ் பண்ணேன். வேறு லெவல் டேஸ்ட்டில் இருந்துச்சு. அந்த பலாக்கொட்டையோட நம்ம அதை சேர்த்து சாப்பிடும் போது நம்ம செம்ம நான்வெஜ் சாப்பிட்ட ஒரு ஃபீல் வரும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். முட்டையே பிடிக்காதவங்க கூட இந்த முட்டை குருமாவை விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி கட்டாயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.